ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை. படகுக்கு பாதுகாப்பான இடம் எது? வழங்கியவர் ஸ்ரீ கிரிதாரி தாஸ் பிரபு அவர்கள். ஆறு அல்லது கடல்களில் பயணிக்கும் படகு எப்போதும் அலைகளை கடந்து சிரமங்களை சமாளித்தாக வேண்டும். எப்போது வேண்டுமானாலும் ஆபத்து நேரிடலாம். விழிப்புடன் இருத்தல் மிகவும் அவசியம். அப்படியெனில் படகிற்கு பாதுகாப்பான இடம் எது? கரையில் நங்கூரம் போட்டு நிறுத்திவிட்டால் படகு பாதுகாப்பாக இருக்கும் என்று சிலர் நினைக்கலாம். ஆனால் படகின் பயன் அவ்வாறு நின்று கொண்டிருப்பதா? நிச்சயமாக இல்லை. கரையில் நிற்பதே படகிற்கு பாதுகாப்பு என்றாலும் ஒருவேளை படகு கரையிலேயே நிறுத்தி வைக்கப்படும் எனில் உருவாக்கப்பட்டதன் பயனை அது இழந்து விடுகிறது. அதுபோல கிருஷ்ண பக்தர்கள், அதிலும் குறிப்பாக ஸ்ரீ சைதன்யரின் வழியில் ஸ்ரீல பிரபுபாதரின் சேவகர்களாக இருக்கும் இஸ்கான் பக்தர்கள் தங்களது சொந்த பக்தி அனுஷ்டானங்களை மட்டும் பின்பற்றி கொண்டு வீட்டிலேயே பாதுகாப்பாக இருத்தல் கூடாது. ஸ்ரீ சைதன்யரின் சங்கீர்த்தன படை வீரர்கள் ஒவ்வொருவரும் களத்தில் நின்று போராட வேண்டியவர்கள், ஓரமாக நின்று வேடிக்கை பார்ப்பவர்கள் அல்லர். கிருஷ்ண பக்தியை எப்போது மற்றவர்களுக்கும் வழங்குகின்றோமோ அப்போதுதான் நாம் நம்மை ஸ்ரீல பிரபுபாதரின் வம்சமாக கூறிக்கொள்ள முடியும். கவனம் அவசியம். ஆபத்துகள் உண்டு நிச்சயமாக. ஆயினும் ஆபத்தை மட்டுமே நினைத்து கொண்டு ஆற்றில் இறங்காவிடில் நாம் பிரபுபாதரின் வம்சத்தில் வந்து என்ன பயன்? ஆற்றில் சில நேரம் வெள்ளம் கரை புரண்டு ஓடலாம். அதுபோல சில சமயங்களில் மக்களிடையே தொற்று நோய் பரவல் இருக்குமெனில் பக்தர்கள் கரையில் நிற்க வேண்டியது அவசியமாகிறது. ஆயினும் வெள்ளம் சற்று குறைந்தவுடன் போதிய பாதுகாப்புடன் படகோட்டி மீண்டும் தனது படகை இயக்குவதைப் போல கிருஷ்ண பக்தர்களும் போதிய பாதுகாப்புடன் மீண்டும் தங்களது பிரச்சார பணிகளை தொடங்க வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது. அரசியல் பிரச்சாரம் சூடு பிடிக்கிறது. சினிமா தியேட்டர்கள் நிரம்புகின்றன. விளையாட்டு போட்டிகள் மும்முரமாகிவிட்டன. நம்மில் சிலர் இன்னும் முடங்கி கிடத்தல் தகுமோ? பௌதீக வாழ்வின் துன்பங்களை பற்றியும் விஞ்ஞானிகள் மற்றும் மருத்துவர்களின் இயலாமையை பற்றியும் செல்வந்தர்களும் செல்லா காசாக மாற முடியும் என்பதை பற்றியும் மக்களிடம் எடுத்துரைத்து ஆன்மீக விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு தற்போதைய நேரம் மிகவும் உகந்த தருணம். ஹரிநாம சங்கீர்த்தனம் மற்றும் ஸ்ரீல பிரபுபாதரின் புத்தகங்களுடன் மீண்டும் கவனமாக களத்தில் இறங்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இந்த கட்டுரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பிப்ரவரி ரெண்டு கொரோனா தொற்று நோய் பரவப்பட்ட சமயத்தில் எழுதப்பட்ட கட்டுரை. மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.